இயக்குனர் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் G P R K cinemas தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் திருமாணிக்கம். இந்த படத்திற்கு விஷால் சந்திரசேகர் இசையமைத்திருக்காரு. இதுல சமுத்திரகனி, பாரதி ராஜா, அனன்யா, தம்பி ராமையா, நாசர் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. திருமாணிக்கம் படத்தினுடைய pre release event press meet சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் லிங்குசாமி, நடிகர் இயக்குனர் அமீர், இயக்குனர் விக்ரமன், இயக்குனர் ராஜு முருகன், இயக்குனர் மித்ரன் ஜவஹர் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
அஜித் சாரோட திருப்பதியில் நடித்தேன் ஒரு நூறு நாள். ஆனால் ஏப்பா அங்கிட்டு என்னப்பா நூறு நாள் நடித்தேன், அலட்டிக்கவே மாட்டார் நடிக்க. திருப்பதி படத்தில் வருவார், சாப்பிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வார். அவர்கிட்டையும் இவர்கிட்டையும் ஒரு ஒரு ஒற்றுமை இருக்குது. அதே மாதிரி தான் டைரக்டர் என்ன சொன்னாலும் கடைநிலை ஊழியனையும் இயக்குனரையும் ஒரே போல் பார்க்கக்கூடிய ஒரு மாபெரும் மனிதன் சமுத்திரக்கனி. டைரக்டராக இருந்தாலும் எனக்கு ஒன்று தான், கடைசி இருக்கணும். இங்கே வா, உனக்கு என்ன போட்டா போட்டி போட்டி, நீ உனக்கு என்ன, உன் பேர் என்ன படிக்கிற? நான் அதை ரொம்ப ரசித்த இயக்குனரிடம் சொன்னேன். இந்த மேடையில் நிற்கிறது பெரிய சந்தோஷம். இங்கே பாருங்க, வானத்தை போல வந்து உட்காந்துருக்கு. அங்கிட்டு பார்த்தா பேராசிரியர்னா நந்தனம் காலேஜ் பேராசிரியர், எங்கள் மாதிரி பேராசிரியர்களே வியக்கக்கூடிய ஒரு ஆசிரியர்னா அண்ணன் ரெண்டு சாமி, ஒரு லிங்குசாமி, அங்கே நந்தா பெரிய சாமி, ஹைக்கூ மன்னன் அண்ணன் லிங்குசாமி. ஒரே வார்த்தையில் சொன்னோம்னா நந்தாவை வெற்றிகளை விருதுகளை மூடி வைத்தவன் அந்த தாடி வைத்தவன். கதாநாயகனை நடிக்காம இயக்குனராக இருந்துட்டார் அண்ணன் சரண்ராஜ் சரண். இப்படி எனவே சொல்லிக்கிட்டே போகலாம். அன்பு சகோதரி, உங்கள் நடிப்பை பார்த்தோம். என் தம்பி சிநேகன் பாட்டு எழுதுனாவே வெற்றி தான். ஓ ஐயா, உங்களை இப்போ தான் மேடையில் பார்க்குறேன், உங்களுக்கு நன்றி, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த படத்தில் நடிப்புக்கு தேசிய விருது ஏற்க நான் நாளைக்குள்ளது இன்றைக்கே சொல்கிறேன், ஒரு சாமியார் மாதிரி ஒரு கவிஞர். நடிப்புக்கு தேசிய விருது அறிவிக்கப்பட்டு விட்டது. ஒளிப்பதிவுக்கு சுகுமாரு நீ நூற்றுக்கு நூறு எங்க இருக்காரா, அதுக்கு அறிவிக்கப்பட்டு விட்டது. நடிப்புக்கு நூற்றுக்கு நூறு அறிவிக்கப்பட்டது திரை தேசிய விருது. இயக்குனருக்கு ஒரு நாலஞ்சு விருது விரி அறிவிக்கப்பட்டது. விஷால் சந்திரசேகரனா உங்களுக்கு தெரியும், வினாடி நேரம் கூட இல்லாம பிரமாதம். அவருக்கு வீணையா பிறக்க வேண்டிய விஷால் சந்திரசேகரன் பிறந்துட்டான். அவள் அந்த பாட்டை கேட்டால் தெரியும். இதுல எல்லாருக்குமே தேசிய விருது. சத்தியமாக தமிழ் கவிஞன் சொல்றேன், நாளைக்கு நீங்க சொல்லுவீங்க, நான் சொன்னா பலிக்கும், நிச்சயமா நடக்கும். ஒரே ஒரு தேசிய விருது சந்தேகமாக இருந்துச்சு. அதுல இந்த பாடலாசி அருமையான பாடு, ஏ ஆர் ரகுமான்கிட்டே பாட்டு எழுதியிருக்காரு. தயாரிப்பாளர்களே சந்தோஷமா நீங்க இருங்க. கோபாலகிருஷ்ணன் தயாரிப்பாளர்களே, பெட்டி பெட்டியா வரப்போகுது, கொட்டு கொட்டும் பணம் கொட்ட போகுது. அங்கிட்டு அங்கே பாருங்க, ஒரு ஹீரோ மாதிரி ஒரு ப்ரொடியூசர் ஓரமாக சிகப்பு சட்டை போட்டு அஜித்துக்கு அடுத்த தம்பி மாதிரி இருக்கார். எந்திரிங்கண்ணே, எந்திரிங்கண்ணே, ஒரு வணக்கம் போடுங்கண்ணே. ஆ, அவர் தயாரிப்பாளர், தயாரிப்பாளர் நடிகர் அவர். ஆமா பாரு எப்படி ரசிக்கிறாங்க பாரு. சில பேர் அப்படியே உட்காந்துருப்பாங்க. அப்புறம் என்னத்தை அப்புறம் சொல்ற, ரசிக்கிறாங்க தாய். அதான் கரை சரஸ்வதி. இதுல ஒரே ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு கவிஞர் அருமையா பாட்டு, வானம் தேம்பி அழுது நின்னா பூமி தாங்கி பிடிக்குமே, வண்டின் சிறகு பூக்களுக்கு குடையை விரிக்குமே. ஒரு கவிஞர், வானம் தேம்பி அழுது நின்னா பூமி தாங்கி பிடிக்குமே, வண்டின் சிறகு பூக்களுக்கு குடையை விரிக்குமே, கரங்கள் முழுதும் கரங்கள் முழுதும் பழங்கள் கொடுத்து கரங்கள் முழுதும் பழங்கள் கொடுத்து மரங்கள் கர்ணன் ஆகுதே. அந்த பாட்டுக்கு தேசிய விருது கொடுக்கலன்னா தேசிய விருது தப்புன்னு அர்த்தம். அந்த பாட்டை எழுதிய கவிஞர் இங்கே தான் வந்திருக்காரு, அவர் தான் நான். நன்றி, வணக்கம்.
நானும் நந்தாவும் நண்பன், அவ்வளோதான் இந்த படத்துக்கு எனக்கும் உள்ள வித்தியா ஒரே ஒரு ஒற்றுமை. மற்றபடி அப்ப நான் இல்லையா அப்படின்னு நண்பர் சமுத்திரகனி அவர் கேட்டார். நீங்க எல்லாருக்குமே நண்பர் தான், உங்களுக்கு பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. இந்த படத்தை வந்து இந்த மாதிரி மேடையில் வழக்கமாக ஒரு டெய்லரை ரிலீஸ் பண்ணி அந்த டெய்லரை பேஸ் பண்ணி தான் எல்லாரும் பேசுவாங்க. டெய்லரை பார்க்கும்போதே தெரியுது, டெய்லரை முடிக்கும் போதே தெரியுது படம் எந்த அளவுக்கு வரும் அப்படின்னு. ஆனால் நாங்களாம் அந்த படத்தை பார்த்துட்டோம். பார்த்து நிறைய பேசி கட்டி பிடித்து முத்தமிட்டு எல்லாம் நடந்துருச்சு. இந்த படம் முத முத கதையாக சொல்லப்பட்ட போது நந்தா பெரியசாமி சொன்ன ஒரு தகவல், லிங்குசாமி அழுத்துட்டான் தெரியுமா உனக்கு? சரி, அப்புறம் போஸ் அழுத்துட்டான் தெரியுமா உனக்கு? என்னடா அது லிங்குசாமி அழுகிறது போஸ் அழுகிறதுலாம் நமக்கு சகஜம் தான். ஏன்னா அவங்கெல்லாம் ஆனந்த படத்துல கூட்டு குடும்பம் வாழ்ந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் தன்னுடைய அன்பை பரிமாறிய குடும்பம், அதெல்லாம் சாதாரணம். அமீர் அழுத்துட்டார் தெரியுமா உங்களுக்கு? ஹே, அமீர் மனுஷன் தானே, அழுவார் இல்லையா? அமீர் கல்லு கல்லையே கரைச்சேன் தெரியுமா உனக்கு? என்னடா டெம்ட் ஏத்திக்கிட்டே இருக்கானே, நீ பார்க்க வரியா இல்லையா? எனக்கு வந்து லிங்குசாமி அவர்கள் அழுததோ போஸ் அழுததோ எனக்கு பெரிய டெம்டா படல. அமீர் அழுதுட்டாரா? அமீர் அழுது பார்த்ததே இல்லையே, அந்த அளவுக்கு கரைச்சானான்னு சொல்லி பார்த்தேன். உண்மையில் அமீர் மட்டுமல்ல, அழக்கூடாதுன்னு ஈகோ இருக்கிற அத்தனை பேரும் அழுவார்கள் இந்த படத்தை பார்த்து. அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அமீர் சார், உங்களுடைய கண்ணீர் நேர்மைக்கு மட்டுமே வந்திருக்கிறது. பல இடங்களில் அது கண்ணீர் வராமல் இருந்ததுக்கு காரணம், நேர்மையற்ற மனிதர்களை பார்க்கும்போது எப்படி கண்ணீர் வரும்? ஒரு நேர்மையான மனிதனை, தன்னுடைய நண்பனை ஒரு நேர்மையான திரையில் பார்க்கும்போது அந்த கண்ணீர் வருவது இயல்பு. அதாவது வந்து அவன் முடிவு பண்ணிட்டான், ஜெர்சி மாட்டை ஒரு பத்து லிட்டர் பால் கறக்கிற மாதிரி பார்க்குறவங்க அத்தை கண்ணுல இருந்து கண்ணீரை கறந்துடணும் அப்படின்னு. அதுக்கு காரணம், அவனுடைய எழுத்து மிக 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 உண்மையான ஒரு எழுத்து. நான் அதில் ஒரு இது சொல்லியிருப்பேன், நிறைய நான் பேசினேன். கட்டிங் பாயிண்ட் ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். விளிம்பு நிலையில் மா பக்கத்திலிருந்து அனனியா பேசுவதும், நேர்மையின் பக்கத்திலிருந்து சகோதரன் சமுத்திரகனி பேசுவதும் புத்தகமாக எழுத வேண்டிய ஒரு வசன வார்ப்பு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் படம் பார்க்கும்போது உயர்வீங்க. இந்த படத்தை தயாரித்த நம்முடைய ஜிபிஆர்கே சினிமாஸ்க்கு வந்து இந்த படம் எப்படின்னா, ஒரு புது வசந்தம் படம் எடுக்கும்போது சூப்பர் குட் ஃபிலிம்ஸுங்கிற ஒரு கம்பெனி தரமான படத்தை எடுக்கும் அப்படிங்கிற ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டுது. ஒரு குஷி படம் எடுக்கும்போது ஒரு எக்ஸ்ட்ராடனரி ஒரு ஹிட் படம் எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு சூர்யா மூவிஸ்க்கு ஒரு படமாக இருந்துச்சு. திருப்பதி சாம் பிக்சர்ஸ் எடுக்கிறப்ப படங்கள் எல்லாமே நல்லா இருக்கிற ஒரு கண்டிஷன் ஏற்படுத்துனுச்சு. கவிதாலய படங்கள் எல்லாருமே எக்ஸ்ட்ராடனரி படத்தை எடுப்பாங்கிற ஒரு விஷயத்த மக்கள் மத்தியில் ஒரு அப்படியே பரவலாக பண்ணுச்சு. அதுபோல இந்த கம்பெனி இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரம், மிகப்பெரிய மைல்ஸ்டோனாக இந்த படம் அமையும். இந்த படத்துக்கு அப்புறம் இந்த கம்பெனி என்ன படம் தயாரித்தாலும் நல்ல படமா இருக்கிற நம்பிக்கையை வந்து இந்த படம் கொடுத்துருக்கு. இந்த இதுல நம்ம நண்பன் சமுத்திரகனி நடிச்சது வந்து எப்படின்னா, மதுரையில் ஜி டெக்ஸ் அப்படின்னு ஒரு டெய்லர் கடை இருக்கு. அங்க அந்த கடையில போட்டி போட்டு சட்டை தைப்பாங்க. அமீர் சாருக்கு தெரியும், நாங்கெல்லாம் மதுரைங்கிறதுனால சமுத்திரகனியான நம்ம சேத்தூர் தான், அவரும் மதுரை ஏரியான்னு தெரியும். ஏன்னா அதை கரெக்டாக சட்டை தைப்பாங்க. ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஷோல்டர் விலகாது, ஒரு இன்ச்சு லென்த்து கூடாது, அப்படி தப்ப வைப்பாங்க. அந்த மாதிரி சமுத்திரக்கனிக்கு கரெக்டாக தைச்சிருக்காங்க அந்த பெரியசாமி. ஏற்கனவே சமுத்திரக்கனி மிக அருமையான அட்வைஸ் பண்ற ஒரு ஆளு, அவர் வந்து அட்வைஸா பண்ணுவார் அப்படின்னு சொன்னீங்களே, இந்த படத்தில் அவர் எதுவுமே பண்ணல. ஆனால் படம் பார்க்குற ஒவ்வொருத்தரும் இந்த படத்தை பார்த்து பக்கத்து நண்பனுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க நீங்க. அந்த ஒரு நிலைமையை இந்த படம் நமக்கு ஏற்படுத்தியிருக்கு. இதில் பாரதியார் சாரும் நாசர் சாரும் லிமிட்டட் சீன்ஸ்ல அன்லிமிட்டட் எமோஷனல் கொட்டியிருக்காங்கன்னு நான் சொன்னேன். அதோட இன்னைக்கு வந்து வடிவுக்கரசி அம்மா வந்து கதையை சொல்றாங்க சொல்லலை, அதெல்லாம் மீறி அவங்க ஒரு பண்பட்ட நடிகைங்கிறது படத்துல வசனமே இல்லாம பல இடங்கள்ல கண்ணால் நடிச்சது நான் பார்த்தேன். முந்தா நாள் தான் இப்போ மேடம் ரொம்ப அதாவது இந்த மாதிரி நடிகையெல்லாம் இந்த சமூகத்துக்கு வந்து இந்த இவங்களுக்கு நிறைய படம் கிடைக்கணும். அப்படியே ஜம்பாய் ஜம்பாய் போறோம், புது புது ஆளுகள் வரும்போது பழைய ஆள்லாம் மறந்துட்டு மறந்து ஓடுறோம். இந்த மாதிரி நடிகைகளை தேர்ந்தெடுத்து உண்மையான நடிப்பு என்னங்கிறது இந்த படத்துல பார்த்தா வடிவுக்கரசி அம்மா பண்ணியிருப்பாங்க ஒரு கேரக்டர் ஹாசாபி மேடம். அப்புறம் பொதுவாக இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ஒன்னே ஒன்று தான் சொல்லணும், நேர்மை. நேர்மை தான் வெற்றியின் ரகசியமேனு கவிப்பேரரசு வைரமுத்து ஒரே வரியில எழுதுனதுக்கு ரெண்டு மணி நேரம் நேர்மையாக உழைத்திருக்க அத்தனை டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இங்கே நந்தா பெரியசாமியுடைய மகளும் மகனும் வந்து காத்திருக்காங்க, நம்ம அப்பா எடுத்த படம் எப்படி இருக்குன்னு. அந்த குடும்பத்திலே நான் பேசிட்டேன். கிட்டத்தட்ட முப்பது வருட தியாகம், முப்பது வருட தொடர் ஓட்டம். தொடர் ஓட்டத்தில் நாலு பேர் தொடர்ந்து ஓடிட்டே இருப்பாங்க. ஒரு ஆள் போய் அந்த ஸ்டெம்பை கொடுப்பான், இன்னொரு ஆள் வாங்கிட்டு போவாங்க, இன்னொரு ஆள் வாங்கிட்டு போவாங்க, நாலாவது ஆள் போய் கரெக்டாக பாஸ் ஆகி போனா தான் அங்கே வந்து கோல்டு மெடல் கிடைக்கும். இந்த நான்கு பேருமாகவே மாறி மாறி ஓடியவன் தான் நந்தா பெரியசாமி.
இன்னைக்கு இந்த படம் மிக சிறந்த படமாயிருச்சு. நண்பன் ஜெயிக்கணுங்கிறதுக்காக வந்து இயக்குனர் லிங்குசாமி அவர்கள் வந்து தோள் கொடுத்து இங்க நிற்கிறாரு. எனக்கு பெருமையா இருக்கு. ஏன்னா இந்த படத்தை வந்து பல தேட்டரில் போடணும், இந்த படம் மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிக முக்கியமான இயக்குநர்லாம் தன்னுடைய நட்பால் அழைச்சி போட்டு காமிச்சு இந்த படத்தை பத்தி சொல்லுங்க, இந்த மாதிரி நல்ல படம் வரணும் அப்படின்னு தன் நண்பனுக்காக தோள் கொடுத்த லிங்குசாமி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இந்த படத்தை நேர்மையின் பதிவாக உங்களால் கண்டிப்பாக பண்ண முடியும். நீங்கள் தூக்கத்தில் எழுதினால் கூட இந்த படத்தை உங்களால் தவறாக எழுதவே முடியாத ஆணித்தரமான நம்பிக்கையில உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.